அவள் இருக்க என் அவள் இருக்க அவள் இருக்க என் அவள் இருக்க கட்டிய மனைவி என் அவள் இருக்க வேறொரு மனைவி எனக்கெதற்கே கனவிலும் வேறொரு பெண்ணை நினைத்ததில்லையே. மலரும் நினைவால் நான் வாழ்ந்தாலுமே அவள் நினைவாலே என் காலங்கள் ஓடட்டுமே. என் இதயமே ஹாலிமாவே என் இதயத்தை நான் பிரிவேனோ. ஓர் உடலில் இரு இதயம் இருந்திட கூடுமோ அதை நான் ஏற்றிட தான் ஆகுமோ. ஓர் உடலில் இரு இதயம் இருந்திட கூடுமோ அதை நான் ஏற்றிட தானாகுமோ. என் மனம் எனும் வீடு காலி இல்லையே என் மனம் எனும் வீடு காலி இல்லையே என் மனம் எனும் வீட்டிற்கு உரியவளே ஹாலிமா ஒருவளே. ஓர் மனைவி ஓர் மனைவி என் கொள்கையே அதில் ஓர் போதும் மாற்றமில்லையே. ஓர் மனைவி என் கொள்கையே அதில் ஓர் போதும் மாற்றமில்லையே.